பிரதமர் மோடி அமைத்த குழு தமிழகத்தில் பாதி பேர் பதவி அம்போ செம்ம ஸ்கெட்ச். வெற்றியோ தோல்வியோ அது எதனால் உண்டானது என்பதை ஆலோசனை செய்பவரை தொடர்ந்து வெற்றி பெறுவார்கள் என்பது வரலாறு. அந்த வகையில் பிரதமர் மோடி எடுத்த முடிவு தற்போது மிகப்பெரிய அளவில் நாடு முழுவதும் அதிரடி மாற்றங்களை உண்டாக்கும் என கூறப்படுகிறது. பிரதமர் மோடி தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின்பு பாஜக மேலிட தலைமையிடம் தேர்தல் முடிவுகள் குறித்து விளக்கம் கேட்டார். அதனைத் தொடர்ந்து பாஜக தேசிய தலைமை மாநிலம் முழுவதும் வெற்றி தோல்வி குறித்து ஆலோசனை செய்து அறிக்கை அனுப்புமாறு அனைத்து மாநில தலைமைக்கும் அறிவுறுத்தியிருந்தது. இதனை அடுத்து பலரும் தீவிரமாக தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இது ஒரு புறம் என்றால், முன்னாள் IAS அதிகாரி ஒருவர் 2 வருடங்களுக்கு முன்பு பிரதமர் மோடியின் அலுவலகத்திற்கு ஒரு தகவல் ஒன்றை பகிர்ந்திருக்கிறாராம். அதில் நாடு முழுவதும் பிரதமர் மோடிக்கு என ஆதரவு பெருமளவில் இருக்கிறது. ஆனால் மாநில அளவில் பல குழுக்கள் இருப்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். குறிப்பாக தென்னிந்தியாவில் பாஜக மிகப்பெரிய வளர்ச்சியை அடையாததன் காரணம் ஊடகங்கள் தான். அதில் தினம்தோறும் போலி செய்திகள் பகிரப்படுகின்றன. அதே ஊடகங்களில் மத்திய அரசின் விளம்பரமும் வெளியாகிறது. மாநிலங்களில் உள்ள மத்திய அமைச்சர்கள் இது குறித்து பெரிய அளவில் கவனம் செலுத்துவதே இல்லை. போலி செய்திகள் குறைந்தது 100 தொகுதிகள் வரை பாஜகவின் வெற்றியை குறைக்கும் என கூறி 20 முக்கிய ஊடகங்கள் பெயரை மொழிவாரியாக குறிப்பிட்டிருக்கிறாராம். இது பிரதமர் அலுவலகம் மூலம் தற்போதுதான் மோடியின் கவனத்திற்கு சென்றிருக்கிறதாம். இதனைத் தொடர்ந்து மாநில அளவில் பிரதமர் ஒரு குழுவை அமைத்திருப்பதும் இது குறித்து தனக்கே நேரடியாக ரிப்போர்ட் செய்யவும் பிரதமர் உத்தரவு போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கட்சிக்கு வளர்ச்சியை கொடுக்காமல், கட்சிக்கு எதிரான ஊடகங்களின் செயல்களை கண்டிக்காமல், சுயநலனில் மட்டும் அக்கறை கொண்ட பலர் நாடு முழுவதும் விரைவில் நடவடிக்கைக்கு உள்ளாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் முன்னணி ஊடகங்கள் கூட தொடர்ச்சியாக போலி செய்திகளை பகிர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இது நம்ம நாட்டு பாரம்பரியம், அது அவசியம் தேவை தான். ஒரு நீதிக்கு செங்கோல் எப்படி இருக்குது, அது மாதிரி பாராளுமன்றத்தில் செங்கோல் கொண்டு வர்றது தமிழ் மரபை, நம்ம தமிழ்நாட்டு மரபு நல்லது தான். அது அதில் ஒன்றும் தவறு இல்லையா?
அது அரசு நீதி தவறக்கூடாது என்பதற்காக அதை எத்தனை பார்மினேட் வைத்திருப்பதாக மோடி கூறினார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது நியாயமான கோரிக்கை, நியாயமானது அது. அவர் சொல்கிறதும் ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. செங்கோல் வைக்கணும் நம்ம இந்திய அரசு சட்டத்துக்கும் முன்னாள் அரசு அப்போ இருந்த செங்கோல் வச்சு நடத்தக்கூடாது. அது மாதிரி நல்ல பாரம்பரியம் தான், அது தவறு இல்லை.
அப்போது தமிழர்கள் எம்பிக்கள் ஆதரவு கொடுத்திருந்தார்கள். இப்போது வட மாநில கட்சி தலைவர் ஒருவர் அந்த செங்கோலை எடுத்திருக்கணும்னு சொல்றாரு. அதை பற்றி நீங்கள் என்ன?
அது மிக தவறான கருத்து அது. ஆனால் செங்கோலை எடுத்தே ஆகணுன்றால் என்ன ஒரு அர்த்தத்தில் பேசுகிறாங்கன்னா புரியுது, மிக தவறு.
அவர் சொன்ன கருத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் எம்பி யாருமே கண்டனம் தெரிவிக்கல.
கண்டனம் நிச்சயமாக கண்டனம் தெரிவிக்காது அளவுக்கு ரொம்ப தவறான கருத்து அது.
இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நம்ம தமிழக எம்பிக்கு ஆக்ரோஷம் பண்ணியிருக்கணும், எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். யாரும் பண்ணலை, அது கண்டனத்துக்குரியது. மூணாவது தலைமுறையில் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க்கைன்னு ஒவ்வொருத்தன் சட்ட புத்தகத்தை கையை காட்டுறானுங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன இருக்குது? எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம் இல்லையா? தமிழ்நாடு அந்த மரபு கொண்டு வரல அவங்க. நிச்சயம் செங்கோல் கொண்டு வருதுன்னா ஒரு அரசாட்சிக்கு இருந்தால் செங்கோலாக கொண்டு போகிறாங்க.
நம்ம மரபு செங்கோல், அது தவறு இல்லை.
அதுக்கு வந்து காங்கிரஸ் திமுக எம்பிக்கள் வந்து அதை எடுக்க வேணும்னு கூறுகிறார்கள். சாரி.
மிக தவறான கருத்து அவங்க சொல்கிறது, தவறான கருத்து. அதை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. செங்கோல்னா நீதிமன்றத்தில் எப்படி இருக்கு, நீதி பரிபாலனை இருக்கு, அதே மாதிரி நம்ம பாரம்பரியத்துக்கு செங்கோல் வைக்கிறது தவறே கிடையாது. இவங்க ஒரு தவறான குற்றச்சாட்டுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க, குறுக்க பண்ணிட்டு இருக்காங்க. அது இவங்க போயிருக்க சும்மா இவங்க உட்காந்து பஜ்ஜி தின்னுட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. இங்கே என்ன கீ கொடுக்குறாங்க அதை தான் அங்கே பேசுவாங்க. அவங்க சுயமாக சந்தித்து பேசுகிறவங்க கிடையாது. இங்கே என்ன கீ கொடுக்குறாங்களோ அதை தான் அவங்க பேசுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இவங்க சொல்லி அனுப்புவாங்க, இப்படிலாம் பேசணும் அப்படின்னு இவங்க சொல்லி அனுப்புவாங்க. இதை தான் அவங்க பேசுவாங்க.
செங்கோல் வைக்கிறதுக்காண்டி மரபு என்னய்யா? அது செங்கோல்னா அது எதுக்காண்டி?
நீதி பரிபாலனம் தான். நீதி பரிபாலனத்துக்காக அந்த அரச சபையிலேயே வச்சுருந்தாங்க. அதை இப்போ பின்பற்றுறாங்க. அது கூட தவறு இல்லை. நீதி தவறாமல் நடக்கணும் செங்கோல் ஒவ்வொரு அரசர் மன்னர்கள் ஆண்ட காலத்துலேருந்தே அப்படி இருந்தது. அதை மரபு பாலனம் பண்ணிட்டு வராங்க.
அதை ஏன் இவங்க தடுக்கிறாங்க, வேணான்றாங்க, எதனால தடுக்கிறாங்க?
அதான் இவங்க வேணும்னு சுயநலத்துக்காக வேணான்றாங்க. அதை இங்கே கொடுக்கவங்க தூண்டி விட்டு அனுப்புகிறாங்க, அப்படி பேசுங்க, அப்படி சொல்லுங்க அப்படின்ட்டு. நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, அது அவங்களா புரிஞ்சுக்கணும். ஒரு தமிழை அது இந்திய நாட்டுக்குள்ளே இருந்து அந்த செங்கலை தேனான்னு சொல்கிற ஒரு மரபே இல்லை, அது தமிழனே இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.